தீரன்சின்னமலைவரலாறு. தோற்றம் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு. மறைவு ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து. தீர்த்தகிரி சர்க்கரை என பெயர் பெற்ற தீரன்சின்னமலை. இன்றைய திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சென்னிமலை அருகிலுள்ள சே மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு அன்று பிறந்தார். இவரின் தந்தையார் ரத்னசாமி கவுண்டர் பைரன் கூட்டம் மற்றும் தாயார் பெரியாத்தா ஓதாலன் கூட்டம் ஆகியோர் ஆவர். இவரின் இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் ஆகும். இவர் பழைய கோட்டை பட்டக்காரர் மரபு என்று கூறப்படுகிறது. இதனால் இவர் இளம்பருவத்தில் தீர்த்தகிரி சர்க்கரை என பெயர் பெற்றார். தீர்த்தகிரி சின்னமலை ஆன கதை. தீர்த்தகிரி இளவயதிலேயே மல்யுத்தம், தடிவரிசை, வில்பயிற்சி, வாள்பயிற்சி, சிலம்பாட்டம் போன்ற போர் பயிற்சியை சிவந்தாரையர் என்பார் வழிவந்தவரிடம் கற்று தேர்ந்தார். கொங்கு நாடு அப்பொழுது மைசூர் மன்னரின் ஆட்சியில் இருந்ததால், கொங்கு நாட்டு வரிப்பணம் சங்ககிரி வழியாக மைசூர் அரசுக்குச் சென்றது. ஒருநாள் வேட்டைக்குச் சென்ற தீர்த்தகிரி சின்னமலை மைசூர் அரசுக்கு செல்லும் வரிப்பணத்தை பிடுங்கி ஏழைகளுக்கு விநியோகித்தார். அப்பொழுது வரிகொண்டு சென்ற தண்டல்காரரிடம் தீர்த்தகிரி சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் ஒரு சின்னமலை பறித்ததாகச் சொல். என்று சொல்லி அனுப்பினார். அதுமுதல் தீர்த்தகிரிக்கு சின்னமலை என்ற பெயர் வழங்கலாயிற்று என்ற கருத்து பரவலாக உள்ளது. இந்தியாவுக்கு வியாபாரம் செய்ய வந்த கிழக்கிந்திய கம்பனியினர் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டில் ஆதிக்கம் செலுத்துவதை தடுக்க வேண்டும் என்று சின்னமலை விரும்பினார். இன்றைய கேரளத்திலும் கொங்கு நாட்டின் சேலம் பகுதியிலும் இருந்த கிழக்கிந்திய கம்பெனிப்படை ஒன்று சேராவண்ணம் இடையில் பெரும் தடையாகச் சின்னமலை விளங்கினார். திப்பு சுல்தானுக்கு உதவிய தீரன்சின்னமலை. டிசம்பர் ஏழு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்திரண்டு ஐதரலியின் மறைவிற்கு பின் திப்பு சுல்தான் மைசூர் ஸ்ரீரங்க பட்டணத்தில் ஆட்சிக்கு வந்து கிழக்கிந்திய கம்பெனியரை எதிர்த்து கடும் போர் செய்து வந்தார். மாவீரன் சின்னமலை ஆயிரக்கணக்கான கொங்கு இளைஞர்களை திரட்டி மைசூர் சென்றார். சின்னமலையின் கொங்குப்படை சித்தேசுவரம், மழவல்லி, ஸ்ரீரங்கப்பட்டணம் போர்களில் திப்புவின் வெற்றிக்குப் பெரிதும் உதவியது. குறிப்பாக நாற்பதாயிரம் வீரர்களோடு மழவல்லியில் போரிட்ட வெள்ளையர் படைகட்கு கொங்குப்படை பெரும் சேதத்தை உண்டாக்கியது. நெப்போலியனிடம் படை உதவி கேட்டு திப்பு சுல்தான் அனுப்பிய தூதுக்குழுவில், சின்னமலையின் மெய்க்காப்பாளர் கருப்பசேர்வையும் இடம் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றிரண்டு தான் வாங்கிய சிவன்மலை, பட்டாலி காட்டில் வீரர்கட்கு பயிற்சி அளித்தார். ஆயுதங்கள் தயாரித்தார். ஓடாநிலையில் பிரெஞ்சுக்காரர் துணையோடு பீரங்கிகளும் தயாரிக்கப்பட்டன. நான்காம் மைசூர் போரில் மே நான்கு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது கன்னட நாட்டின் போர்வாள் ஆன திப்பு சுல்தான் போர்க்களத்தில் வீரமரணம் எய்திய பின் சின்னமலை கொங்கு நாடு வந்து அரச்சலூர் அருகே ஓடாநிலை கோட்டை கட்டி போருக்கு தயார் ஆனார். தீர்த்தகிரிச் சர்க்கரை உத்தம காமிண்ட மன்றாடியார் என்று சின்னமலை தன்னை பாளையக்காரராக அறிவித்துக் கொண்டு, கொங்குநாட்டு பாளையக்காரர்களை ஓரணியில் சேர்க்க முற்பட்டார். போராளிகளின் கூட்டமைப்பை ஏற்படுத்தி விருப்பாச்சி கோபால நாயக்கர், திப்புவிடம் பணியாற்றிய மராட்டிய மாவீரர் தூண்டாஜிவாக், பரமத்தி அப்பாச்சி ஆகியவர்களோடு இணைந்து ஜூன் மூன்று ஆயிரத்து எண்ணூறு அன்று கோவைக்கோட்டையை தகர்த்து அங்கிருந்து லெப்டினன்ட் கர்னல் கே.
இக்சிஸ்டரின் கம்பெனியின் ஐந்தாம் பட்டாளத்தை அழிக்க கோவை புரட்சிக்கு சின்னமலை திட்டமிட்டார். முந்திய நாளே போராளிகள் அணியில் சிலர் அறிவிப்பின்றி சண்டையை தொடங்கியதால் கோவை புரட்சி தோல்வியுற்றது. இடையறாத போர் வாழ்விலும் பல கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்தார். புலவர் பெருமக்களை ஆதரித்தார். சின்னமலை கோயில் கொடை பற்றிய கல்வெட்டுகள் சிவன்மலை, பட்டாலி, கவுண்டம்பாளையம் ஆகிய ஊர்களில் உள்ளன. சமூக ஒற்றுமை சின்னமலையிடம் மிகச் சிறப்பாக விளங்கியது. அவர் கூட்டமைப்பில் கவுண்டர், தேவர், வன்னியர், வேட்டுவர், நாயக்கர், நாடார், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் இஸ்லாமியர் பலர் இருந்தனர்.
கருப்ப சேர்வை, ஓமலூர் சேமலை படையாச்சி, முட்டுக்கட்டை பெருமாதேவன், ஃபத்தே முகம்மது உசேன் ஆகியோர் பலர் சின்னமலை படையில் முக்கிய இடம் பெற்றிருந்தனர். எப்படியாவது சின்னமலையை ஒழிக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் முடிவு செய்தனர். இதற்கிடையில் கருப்ப சேர்வை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். கருப்ப சேர்வை கொங்கு நாட்டு ஓடாநிலை கோட்டை பாளையக்காரர் தீரன் சின்னமலையிடம் சேர்ந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக யுத்தம் செய்தவர். தீரன் சின்னமலையிடம் திரை வசூலிக்க வந்த சங்ககிரி திவான் மீரா சாகிப்பின் படைவீரர்களை கருப்ப சேர்வை விரட்டியடித்தார். மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுடன் கூட்டணி சேர்ந்து சின்னமலை மற்றும் கருப்ப சேர்வை கம்பெனி ஆட்சிக்கு எதிராக பெரும்படை திரட்டி போரிட்டனர். திருவேங்கடம் முற்றுகை. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு திருவேங்கடம் முற்றுகை சின்னமலையின் பாரம்பரியத்தில் முக்கியமான தருணங்களில் ஒன்றாகும். இந்த காவிய போரில் சின்னமலை மற்றும் அவரது படைகள் உயர்ந்த பிரிட்டிஷ் இராணுவத்தை தைரியமாக எதிர்கொண்டனர். எண்ணிக்கை குறைவாக இருந்தபோதிலும் சின்னமலை விதிவிலக்கான தலைமைத்துவத்தையும் உறுதியையும் வெளிப்படுத்தினார். சின்னமலை மற்றும் அவரது போர்வீரர்களின் துணிச்சலான எதிர்ப்பு கூட்டாளிகள் மற்றும் எதிரிகள் மத்தியில் பிரமிப்பையும் பாராட்டையும் ஏற்படுத்தியது. கம்பெனி படைகளுக்கு எதிராக ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று ஈரோடு காவிரி கரையிலும், ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு ஓடாநிலை கோட்டையிலும், ஆயிரத்து எண்ணூற்று நான்கு அரச்சலூரிலும் நடந்த போர்களில் கருப்பசேர்வை தலைமையிலான தீரன் சின்னமலை படைகள் பெரும் வெற்றி பெற்றன. ஓடாநிலை கோட்டையின் மகத்துவம். ஓடாநிலை கோட்டை என்பது தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் தீரன் சின்னமலையால் கட்டப்பட்ட கோட்டையாகும். திப்பு சுல்தான் இறந்த பிறகு தீரன் சின்னமலை கருப்ப சேர்வை துணையுடன் அரச்சலூர் அருகேயுள்ள ஓடாநிலைக்கு வந்து ஒரு சிறிய கோட்டையை கட்டினார். பிரித்தானிய கிழக்கிந்திய நிறுவனத்திற்கு எதிராக தாக்குதல்கள் நடத்த அக்கோட்டையை தளமாக பயன்படுத்தினார். சின்னமலையின் ஓடாநிலை கோட்டையை தகர்க்க கள்ளிக்கோட்டையிலிருந்து மிக பெரும் அளவில் பீரங்கி படை வந்தது. சுபேதார் வேலப்பன் அறிவுரைப்படி சின்னமலை ஓடாநிலையிலிருந்து தப்பி பழனிமலை தொடரில் உள்ள கருமலை சென்றார். தூக்கிலிடப்படல். போரில் சின்னமலையை வெல்ல முடியாது என்று கண்ட ஆங்கிலேயர் சூழ்ச்சி மூலம் சின்னமலையை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்று போலி விசாரணை நடத்தி ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து அன்று தூக்கிலிட்டனர். அவருடன் சின்னமலையின் தம்பியர்களும் படைத்தலைவர் கருப்ப சேர்வையையும் தூக்கிலிட்டனர். கௌரவிப்பு. முன்பு தீரன் சின்னமலை நினைவாக திருச்சிராப்பள்ளியை தலைமையிடமாக கொண்டு போக்குவரத்து கழகமும், கரூரை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டமும் இருந்தது.
தீரன் சின்னமலைக்கு தமிழக அரசு சென்னையில் உருவச்சிலை ஒன்றை அமைத்துள்ளது. தமிழக அரசின் சார்பில் ஓடாநிலை கோட்டையில் சின்னமலை நினைவு மணிமண்டபம் உள்ளது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தீரன் சின்னமலை மாளிகை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஏப்ரல் பதினேழு அன்று அவர் பிறந்த நாளிலும் அவர் மறைந்த ஆடி பதினெட்டு நாளிலும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி கொங்கு மக்கள் தங்கள் நன்றியை செலுத்துகின்றனர். இந்திய அரசின் தபால் தந்தி தகவல் தொடர்புத்துறை ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து ஐந்து அன்று தீரன்சின்னமலை நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு தமிழக அரசால் இவர் தூக்கிலிடப்பட்ட ஊரான சங்ககிரியில் இவருக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்ட திட்டமிடப்பட்டது. அவ்வாறே கட்டி முடிக்கப்பட்ட மண்டபம் டிசம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து பதிமூன்று அன்று திறக்கப்பட்டது. அதே நாளில் கிண்டியிலுள்ள இவரது உருவச்சிலையும் புதுப்பிக்கப்பட்டு இவரது வாழ்க்கை வரலாற்று குறிப்பும் வெளியிடப்பட்டது. மலையடிவாரத்தில் சோமேசுவர சுவாமி கோவில் ஒன்றும் உள்ளது. இக்கோட்டை இந்திய தொல்லியல் ஆய்வகத்தில் பாதுகாப்பில் உள்ளது. கோட்டையில் உள்ள வழிபாட்டு தலங்கள்: கீழ் அரணில் சிவன் கோவில், வரதராச பெருமாள் கோவில், சென்ன கேசவ பெருமாள் கோவில், தஸ்தகீர் மகான் தர்கா, கே பீர் பள்ளிவாசல். தமிழக வரலாற்றில் தீரன்சின்னமலை. இந்திய சுதந்திர போராட்டத்தின் வீரமிக்க தலைவரான தீரன்சின்னமலை தமிழக வரலாற்றில் அழியாத தடம் பதித்தவர். சின்னமலையின் தலைமைத்துவம், துணிச்சல் மற்றும் தேசபக்தி தமிழ்நாட்டின் தலைமுறையினருக்கு உத்வேகம் அளித்தது. பாலிகர் போர்களில் அவரது பங்கு மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவத்தை எதிர்ப்பதில் அவரது இறுதி தியாகம் மூலம் சின்னமலை வீரம் மற்றும் எதிர்ப்பின் சின்னமாக வெளிப்பட்டது. தீரன் சின்னமலையின் நினைவேந்தல். சின்னமலை ஆங்கிலேயர்களால் பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டாலும் அவரது மரபு தமிழ்நாட்டு மக்களின் இதயங்களில் வாழ்கிறது. ஒரு வீரனாகவும் காலனித்துவ எதிர்ப்பின் அடையாளமாகவும் போற்றப்படும் சின்னமலையின் நினைவாக இப்பகுதி முழுவதும் எண்ணற்ற நினைவுச் சின்னங்கள், சிலைகள், நினைவேந்தல்கள் மூலம் போற்றப்படுகிறது. கொடுங்கோன்மைக்கு எதிரான அவரது துணிச்சலான நிலைப்பாடு சுதந்திரம், சுதந்திரம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றின் மதிப்புகளை நிலைநிறுத்த தலைமுறைகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. தீரன்சின்னமலை தமிழக வரலாற்றில் ஒரு தலைசிறந்த நபராக நிற்கிறார். ஒடுக்குமுறையை எதிர்கொண்டு போராடும் மற்றும் தியாகத்தின் உணர்வை வெளிப்படுத்துகிறார். அவரது மரபு தைரியம், தேசபக்தி மற்றும் ஒருவரின் நிலம் மற்றும் மக்கள் மீது அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றின் நீடித்த சக்தியை நினைவூட்டுகிறது. இந்த உன்னத வீரனுக்கு தமிழகம் மரியாதை செலுத்தும் போது தீரன் சின்னமலையின் வரலாறு தமிழ் வரலாற்றில் என்றென்றும் பொறிக்கப்படும். எதிர்கால சந்ததியினரை நீதி, சுதந்திரம் மற்றும் சமத்துவத்திற்காக பாடுபட தூண்டுகிறது.